அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு நான் சட்டத்தரணி மரியம் மன்சூர் நலிமுடியின் முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமாக சில விடயங்களை இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் காலத்திற்கு காலம் இலங்கையில் ஒரு பேசும் பொருளாக பேசப்பட்டு விமர்சிக்கப்பட்டு வரும் ஒரு விடயமாக நமது முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் முஸ்லீம் மேரேஜ் அண்ட் டிவோர்ஸ் ஆக்ட் பேசப்பட்டு வருகிறது சில அரசியல்வாதிகளும் இது தொடர்பில் மிகுந்த அக்கறை செலுத்துவதை காணக்கூடியதாக உள்ளது பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்றத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அமுல்படுத்தப்பட்ட எம் எம்டி ஏ சட்டம் மாற்றப்பட வேண்டும் சமத்துவம் பேணப்பட வேண்டும் என்றெல்லாம் பெரிதாக சத்தமிட்டு அர்ஜுன அவர்களே எம் எம் டி ஏ சட்டத்தின் சரித்திரம் உங்களுக்கு தெரியுமா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அது உருவானது என்ற அதன் அதன் வரலாறு பற்றி வாசித்திருக்கிறீர்களா குறைந்த பட்சம் எம் ஆக்டின் சட்ட மூலங்களையாவது தெரிந்து வைத்திருக்கிறீர்களா ஆண்டு ஆண்ட ஒல்லாந்து ஆட்சியாளர்களினால் அமுல்படுத்தப்பட்ட முகமதியின் லோயினை அடிப்படையாக கொண்ட தற்போதைய எம் சட்டம் அப்போதைய முஸ்லிம் அறிஞர்கள் அரசியல்வாதிகள் போன்றவர்களின் முயற்சியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சட்டமூலமாக கொண்டு வரப்பட்டதே முஸ்லிம் பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் சமத்துவம் பேணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் மிஸ்கின் உம்மா வர்சஸ் தி கிரவுன் என்ற இலங்கையின் பிரபல்யமான வழக்கினை வாசித்து ஆராய்ந்தால் இதன் வரலாறு புரியும் இது பற்றி விரிவான விளக்கம் அளிக்க இப்போது எனக்கு நேரம் போதாமல் உள்ளது எங்களுக்கு இது புனிதமான ரமலான் மாதம் மார்க்க கடமைகள் அதிகம் இருக்கின்றன ஆகவே எம்எம்டிஏ சட்டம் தோன்றிய வரலாறு அதன் முக்கியத்துவம் பற்றி விரிவான விளக்கத்தினை சில வருடங்களுக்கு முன்பு எம்எம்டிஏ சட்டம் பற்றிய சலசலப்பொன்று எழுந்தபோது அறம் டிவியிலே நான் வழங்கியிருந்தேன் அதனை மேல் பதிவு செய்ய அறியாதவர்கள் அதனை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று தயவாக வேண்டிக் மேலும் டாக்டர் அர்ஜுன் அவர்களே தேசவலமை சட்டத்தின் கீழ் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதி மறுக்கப்படும் உரிமைகளை நீங்கள் மாற்ற பாருங்கள் தேச சட்டத்தின் சில பாகங்கள் ஐக்கிய நாடு சபையினால் இயற்றப்பட்ட பெண்களுக்கு எதிரான அனைத்து வன்முறைகளையும் இல்லாதொழிக்கும் ஒப்பந்தத்திற்கு எதிராக உள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது அத்தோடு அண்மையில் மினிஸ்டர் Paul சரோஜா கூட அண்மையில் இந்த சட்ட மாற்றம் பற்றி உரை நிகழ்த்தி இருந்தார் நான் கேட்டுக்கொள்வது இலங்கையில் மாற்றப்பட வேண்டிய அமுல்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள் பல இருக்கின்றன உதாரணமாக ஒன்றை சொல்ல போனால் சைல்டு செக்ஷுவல் சிறுவர்கள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் அதிகரித்து வருகின்றன இது தொடர்பிலான அதிர்ச்சி தரும் அறிக்கைகளை யூனிசெஃப் நேஷனல் சைல்டு போன்ற பெண் பிள்ளைகளை முடித்துக் கொடுக்கலாம் என்று குறை கூறுகிறீர்கள் எத்தனை பிள்ளைகளை அவ்வாறு மன கொடுத்துள்ளார்கள் என்ற தரவுகளை உங்களால் தர முடியுமா பாலிய வயது பிள்ளைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் வருடா வருடம் இலங்கையில் அதிகரித்து செல்லும் எண்ணிக்கைகளின் புள்ளி விவரங்களை எங்களால் முன்வைக்க முடியும் பெற்ற தந்தையார் கூட பிறந்த சகோதரனார் இப்படி பல்வேறு பட்ட உறவு பாலியல் வன்முறைக்குட்படுத்தப்பட்டு உலகமே அறியாத வயதில் கற்பிணியாக்கப்பட்ட சிறுமிகள் அதனால் சிதையுண்டு போன குடும்பங்கள் இவர்களின் தரவுகளை ஏன் நீங்கள் ஐநா சபைக்கு அனுப்பி வைக்கக்கூடாது அந்தச் சிறுவர்களுக்கு பலமான பாதுகாப்பு சட்டங்களை அமுல்படுத்துங்கள் வேலைக்கு செல்லும் தாய்மார்கள் தங்கள் சிறுவர்களை பாதுகாப்பான இடங்களில் விட்டுச் செல்வதற்கேற்ற அமைவிடங்களை உருவாக்குங்கள் மலையகத்தில் அநேகமா கூடைகளுடன் சேர்த்து குடும்பப் பொறுப்புகளையும் பெண்களே தம் முதுகில் சுமக்கின்றனர் மாடிக்கு மேல் மாடி வீடுகள் உயர்ந்து செல்லும் இந்த காலத்தில் அந்த பெண்கள் இன்னும் லைன் வீடுகளிலேயே வாழ்நாட்களை கடத்தி வருகின்றனர் படிக்க வேண்டிய வயதில் பணக்கார வீடுகளில் வேலைக்கு அமர்த்தப்படுகின்றனர் மலையகத்தில் இருந்து ஒரு பெண் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் அமைச்சராக வந்திருக்கிறீர்கள் முஸ்லிம் சட்டத்தை மாற்றுவதை விட்டுவிட்டு இந்த மலையக பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மாற்றங்கள் கொண்டு வாருங்கள் உங்களுக்கு அவர்களது வாக்குகள் மட்டுமல்ல கூடவே கோடி புண்ணியமும் கிடைக்கும் அதே போன்று டாக்டர் அர்ஜுன் அவர்களும் முஸ்லிம் சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வருவதை விட்டுவிட்டு நீங்கள் தேச சட்டத்தில் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள் உரிமைகள் சம்பந்தமாக குரல் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று முஸ்லிம் பெண்கள் சார்பில் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன்